இன்னைக்கு என்னவோ எனக்கு பசி கொஞ்சம் அதிகமாவே இருக்கு.
ஆ, நீங்க காலை உணவு கூட சாப்பிட்டீங்க.
ஆ, என்ன நடக்குதுங்க? எனக்கு இந்த அளவுக்கு பசி எடுத்ததே இல்ல.
சாப்பாடு எப்படா வரும் மணி?
குருஜி கொண்டு வர சொல்லுங்க.
குருதேவா, நீங்க எதுவும் சொல்லவே இல்ல. உங்களுக்கு பசி எடுக்கலையா?
என்னன்னு சொல்றது மகாராஜா, உயிர் போற அளவுக்கு பசி எடுக்குது. பசி தாங்க முடியல.
<laughs> விருந்துன்னு சொன்னதுனால எங்க குருஜி காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல. அப்பதானே வயிறு முழுக்க நல்லா அமுக்க முடியும். என்ன குருஜி?
சரியா சொன்னடா மணி.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, இதுக்கு மேல காக்க வைக்காதீங்க. சாப்பாடு பரிமாறுங்க.
சாப்பாடு தயார் மந்திரியாரே. ஆனா நம்ம குருதேவருக்காக ஒரு சிறப்பான சமையல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இவர் மகா புருஷர், சிறந்த ஞானி, பெரிய மகான், மரியாதைக்குரியவர் இல்லையா?
என்ன சமையல்?
பசுவோட நெய்யில செஞ்ச அல்வா, அதுவும் ரெண்டு பாத்திரம் நிறைய வரப்போகுது.
அப்புறம் எதுக்காக காக்க வைக்கிற? கொண்டு வா, அந்த அல்வாவை கொண்டு வா.
கொஞ்சம் பொறுமையா இருங்க குருதேவா, செஞ்சுக்கிட்டு இருக்காங்கல்ல. அது மட்டும் இல்லாம இந்த அல்வாவோடைய ருசியை நீங்க வாழ்க்கை முழுக்க மறக்க போறதில்ல.
அப்படின்னா சரி, கண்டிப்பா காத்துக்கிட்டு இருக்கேன். கிடைச்சா போதும்.
இதோ சாப்பாடு வந்துடுச்சு.
இன்னும் கொஞ்சம்
சாப்பிட்டுட்டு வாங்கிக்கிங்க.
அவருக்கு அவசரம்டா. சாப்பாடு ரொம்ப பிரமாதமா இருக்கு. எனக்கு மட்டும் வாய்ப்பு கொடுத்தீங்க, இன்னைக்கு உட்காந்து இதே இடத்துல மொக்கு மொக்குன்னு மொக்கிடுவேன்.
இதை செஞ்ச உங்க கைக்கு தங்க காப்பு போடணும். இன்னைக்கு நான் திருப்தியா சாப்பிட போறேன்.
பண்டித ராமகிருஷ்ணா.
என்ன குருதேவா?
எனக்கு ஒரு விஷயத்த சொல்றியா? இந்த அல்வா எங்க
சமைச்சாச்சே? உங்களுக்கு வாசனை வருது இல்ல?
ஆ, வாசனை வருது, ஆனா அல்வா தான் வரல.
வரும் வரும், இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடும்.
இந்தாங்க குருதேவா, இப்போ இந்த அல்வாவை சாப்பிட்டு சந்தோஷமா இருங்க.
சந்தோஷம் அடையணுமா? கண்டிப்பா அடையறேன். ஆனா எப்படி அடையிறது? முதல்ல பரிமாறினா தானே.
குருதேவா, உங்களுக்கு தான் இதோட வாசனை வருது இல்ல?
வருது வருது, எத்தனை தடவை சொல்றது, நல்ல வாசனை வருது, அதை பரிமாறு.
அப்படின்னா இத வாசனை பிடிச்சுக்கிட்டே உங்க வயித்தை நிரப்பிடுங்களேன். இத நீங்க சாப்பிட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
பண்டித ராமகிருஷ்ணா, என்ன விளையாட்டு இது? இது என்னால பொறுத்துக்கவே முடியல.
விளையாட்டு இல்ல குருதேவா, உண்மையதான் சொல்றேன். இந்த அல்வாவை சாப்பிட்டு இல்ல, இதோட வாசனையை முகர்ந்துகிட்டே நீங்க உங்க வயித்தை நிரப்பிக்கோங்க.
அவமானம், பெருத்த அவமானம்.
என்னாச்சு குருதேவா?
மகாராஜா, இவனோட வீட்டுக்கு நம்ம எல்லாரையும் விருந்துக்கு கூப்பிட்டு என்னை அவமானப்படுத்திட்டான் இந்த ராமகிருஷ்ணன்.
இல்ல குருதேவா, அப்படியெல்லாம் இல்ல. நான் உங்களுடைய விதிமுறைகளை தான் பிசிறு தட்டாம கடைபிடிச்சிட்டு இருக்கேன்.
நீ சொல்றதை என்னால நம்ப முடியாது பண்டித ராமகிருஷ்ணா.
கோவப்படாதீங்க குருதேவா, இந்த அல்வாவுடைய வாசனைய ருசி பாருங்களேன்.
ருசி பார்க்கணுமா? எப்படி ருசி பார்க்கறது? முட்டாள் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத. அல்வா அங்க இருக்கு, நான் இங்க இருக்கேன். திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கியே, வாசனை வருதா வாசனை வருதான்னு. வெறும் வாசனையை மட்டும் வச்சு ஒருத்தனோட பசியை போக்கிட முடியுமா என்ன?
ஆ, எங்கேயோ தூரத்துல தெரியிற சின்ன வெளிச்சத்தை பார்த்துக்கிட்டே தண்ணியில இருக்கிற சாந்தையாவுக்கு உடம்புல உஷ்ணத்தை உருவாக்கிக்க முடியும்னா, அப்போ இந்த அல்வாவோட வாசனையால உங்க வயித்தை நீங்க நிரப்பிக்க முடியாதா என்ன குருதேவா?
நல்ல விளக்கம்தான். பண்டிதர் ராமகிருஷ்ணன் சொன்ன விஷயம் உண்மைன்னு ஆமோதிக்கிறேன் குருதேவா.
சொல்லுங்க குருதேவா, இந்த அல்வாவோட வாசனையால உங்க வயிறு இந்நேரம் நிரம்பி இருக்கணும் இல்லையா?
இல்ல,
அப்படின்னா அந்த தீபத்துடைய ஒளியால சாந்தையாவுடைய குளிர் போயிருக்குமா என்ன?
கண்டிப்பா இல்ல.
அப்படின்னா அந்த பெரியவர் அந்த சவால்ல தோத்து போயிட்டாரா?
இல்ல இல்ல.
நான் ஒத்துக்கிறேன், அவர் இந்த சவால்ல ஜெயிச்சிட்டாரு. அவரோட தேவைதான் அவருக்கு சாத்தியமில்லாத காரியத்தை சாத்தியமாக்க வச்சிருக்கு.
அற்புதம் பண்டிதனே ராமகிருஷ்ணா, நான் உன்கிட்ட இதைத்தான் எதிர்பார்த்தேன். இன்னைக்கு நீ எங்க எல்லாருடைய கண்களையும் திறந்துட்ட. இன்னைக்கு நான் அறிவிக்கிறேன், சாந்தையா அன்னைக்கு பரிசுக்கு தகுதியானவராய் இருந்தார். அதனால அவரை நாளைக்கு காலையில ராஜதர்பாருக்கு வர சொல்லுங்க.
மகாராஜா, அவரை நாளைக்கு கூப்பிட வேண்டிய அவசியமே இல்ல. ஏன்னா அவரு இப்போ இங்கதான் இருக்கார். சாந்தையா தாத்தா.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, உன்னுடைய தன்னம்பிக்கையை நினைச்சு எனக்கு பெருமையா இருக்கு. இன்னைக்கு இவருக்கு நியாயம் கிடைக்குங்கிற நம்பிக்கை உன் மனசுல இருந்திருக்கு. ஒருவேளை இன்னைக்கு நான் என் கையில பத்தாயிரம் பொற்காசுகளை கொண்டு வந்திருந்தேன்னா இவருக்கு இப்பவே கொடுத்திருப்பேன். அது இவருடைய சொத்து. ஆனா
மகாராஜா, நீங்க உங்க விருப்பத்தை தெரிவிச்சதுக்கு அப்புறம் அது என்னைக்காவது நடக்காம போயிருக்கா? நீங்களே சொல்லுங்க. அப்புறம் நான் உங்க கூட இருக்கிறதுல என்ன பிரயோஜனம்னு சொல்லுங்க. நீங்க இப்பவே இவருக்கு பரிசு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. அது கண்டிப்பா நிறைவேறும். நான் அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணிட்டேன் மகாராஜா.
மந்திரியாரே, நீங்களுமா?
இந்தாங்க மகாராஜா, உங்க வாக்கை நிறைவேத்துங்க.
சாந்தையா அவர்களே,
வணக்கம் மகாராஜா.
இந்தாங்க வாங்கிக்கங்க உங்க பரிசு. இன்னைக்கு மறுபடியும் நிரூபணம் ஆயிடுச்சு. எங்க பண்டிதன் ராமகிருஷ்ணன் இருக்கானோ அங்க யாருக்கும் அநியாயம் நடக்க வாய்ப்பே இல்லை. மிக்க நன்றி.
உங்க உதவியை என்னால கடைசி வரைக்கும் மறக்க முடியாது பண்டிதரே.
பண்டித ராமகிருஷ்ணா,
சொல்லுங்க குருதேவா.
அல்வா.
ஆ, அதை தரேன் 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 குருதேவா. இந்த அல்வாவை பிரத்யேகமா உங்களுக்காகவே தயாரிச்சிருக்கோம். சாப்பிடுங்க, நல்லா திருப்தியா சாப்பிடுங்க.
ரொம்ப நன்றி.
ஒரு வழியா நியாயம் வெற்றி அடைஞ்சிருச்சு. இருந்தாலும் பண்டிதனை ராமகிருஷ்ணா, எனக்கு என்னுடைய ஒரு கேள்விக்கு பதில் கிடைக்கலையே. நீ என்கிட்ட என்ன சொன்ன? இன்னைக்கு இந்த விருந்த ஒரு விசேஷமான விஷயத்துக்காக ஏற்பாடு செஞ்சிருக்கேன்னு சொன்ன. அந்த விசேஷம் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
விசேஷம்தான் மகாராஜா. ஏன்னா இன்னைக்கு நான் இருபத்தி அஞ்சாவது முறையா உங்க கோபத்துல இருந்து உயிரோட தப்பிச்சிருக்கேனே. அதாவது இருபத்தஞ்சாவது முறையா உங்க அரசவையிலிருந்து வெளியேற்றப்பட்டு இருபத்தஞ்சாவது முறையா திரும்பவும் அரசவைக்குள்ள நுழைஞ்சதுக்காகத்தான் இதை ரொம்ப விமர்சையா கொண்டாடணுமேனு இதையெல்லாம் ஏற்பாடு பண்ண மகாராஜா.
அற்புதம் பண்டிதனே ராமகிருஷ்ணா, அற்புதம்.
பறக்காத பறக்காத, கீழே வா கீழே வா. அட சொன்னா கேட்க மாட்டேன், ஒழுங்கா வந்துரு. ஏய் ஏய் நில்லு நில்லுங்கிறல்ல. இப்ப ஒழுங்கா நிக்க போறியா இல்லையா? ஏன் என்ன இப்படி ஓட வைக்கிற? நான் உன்னோட மகாராணி, உன்ன மாதிரி ஒண்ணு புறா கிடையாது, புரிஞ்சுதா?
மகாராணி, என்ன நடந்துகிட்டு இருக்கீங்க? காலையில நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
மகாராஜா, அந்த புறாவை பாருங்க.
புறாவா?
இந்த புறா எனக்காக ஒரு தகவல் கொண்டு வந்திருக்கு, ஆனா என்கிட்ட கொடுக்கவே மாட்டேங்குது. என்ன அங்கேயும் இங்கேயும் ஓட வைக்குது மகாராஜா. பாத்தீங்களா மகாராஜா, இப்ப இந்த புறா என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிருக்கு.
நீ கொஞ்சம் அமைதியா இரு, அமைதியா இரு. நான் இப்போ அந்த புறாவை கூப்பிடுறேன்.
ஆ
இதோ தகவல். என்னாச்சு மகாராணி?
அம்மா,
உங்க அம்மாவுக்கு என்ன ஆச்சு?
அம்மா சரியில்லை.
என்ன?
அது வந்து அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அவங்க படுத்த படுக்கையா இருக்காங்களாம்.
ஓ, இது ரொம்ப மோசமான செய்தியா இருக்கே.
என்ன இன்னொரு புறா வந்திருக்கு?
நிச்சயமா இன்னொரு தகவல் வந்திருக்கு. ஆ, இது இன்னொரு தகவல்.
என்னாச்சு சின்ன மகாராணி, ஒன்னும் பிரச்சனை இல்லையே?
மகாராஜா, எங்க அம்மா என்ன பாக்கணுமா? உடனே வர சொல்லிருக்காங்க. அவங்க உயிருக்கு ஏதோ ஆபத்து வந்திருக்கா. மகாராஜா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மகாராஜா. அம்மாவை நினைச்சா ரொம்ப கவலையா இருக்கு மகாராஜா.
ஒண்ணும் இல்ல, அமைதியாரு அமைதியாரு. நீ கொஞ்சம் தைரியமா இரு மகாராணி, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
மகாராஜா, இன்னொரு புறா வந்திருக்கு.
இது இன்னொரு தகவல். இதுல என்ன எழுதியிருக்கு மகாராணி?
மகாராஜா, இந்த தகவலை நீங்களே படிச்சு சொல்லுங்களேன். கெட்ட செய்தி எதுவுமே இருக்கக்கூடாது. எனக்கு இது படிக்க தைரியமே இல்ல.
பயப்படாத, நான் படிக்கிறேன். போச்சு மகாராணி, மகாராணி அமைதியாரு அமைதியாரு, நீ அமைதியாரு, ஒண்ணும் இல்ல. இதுல என்ன எழுதி இருக்குன்னு முழுசா கேளு. இதுல என்ன எழுதியிருக்குன்னா, உங்க அம்மா கடவுளை தரிசிக்க கோயிலுக்கு போயிருக்காங்க. இப்ப மறுபடியும் அரண்மனைக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. இப்ப ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஒண்ணு, அவங்களுக்கு உடல் நலம் கொஞ்சம் சரி இல்லதான். அவங்க உங்களையே நினைச்சிட்டு இருக்கிறதும் உண்மைதான்.
அப்போ மகாராஜா, நீங்களும் என் கூட வாங்கல.
அது சாத்தியமா இருந்தா நல்லதா இருக்கும் மகாராணி.
ஏன் மகாராஜா, ஏன் சாத்தியமா இருக்காதுன்னு சொல்றீங்க?
சின்ன மகாராணி, நான் ஒரு ராஜா. நான் ராஜ சிம்மாசனத்தை அப்படியே விட்டுட்டு எப்படி வர முடியும் சொல்லு? எனக்கு எத்தனை கடமைகள் இருக்கு. மொத்த ராஜ்யத்தையும் என் தோள் மேல நான் சுமந்துகிட்டு இருக்கேன்.
அப்போ எங்க அம்மா, அவங்க உங்களுக்கு முக்கியம் இல்லையா? அவங்க உங்க கடமை இல்லையா?
ஆமா, நிச்சயம் அவங்களும் அப்படி.
இல்ல, அப்படி இருந்திருந்தா நீங்க என்ன நிச்சயமா தனியா போன்னு சொல்லிருக்க மாட்டீங்க.
சின்ன மகாராணி, நான் சொல்றதை நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற.
ஆமா, நான் தான் சரியா புரிஞ்சுக்கல. ஏன்னா நான் ஒரு முட்டாளாச்சே.
இல்ல இல்ல, நீ முட்டாள்னு உன்கிட்ட யார் சொன்னது?
நான் முட்டாள் கிடையாதுன்னா வேற என்ன? வடிகட்டின முட்டாள். அதனால தான் நீங்க என் மேல அன்பு வச்சிருக்கீங்கன்னு நான் உங்களை ரொம்ப நம்பினேன்.
அதுதானே உண்மை.
இல்ல, உங்களுக்கு என் மேல கொஞ்சம் கூட அன்பே இல்ல. ஒருவேளை இருந்திருந்தா நீங்க கண்டிப்பா என் கூட இப்ப வந்திருப்பீங்க. என் மேல அன்பு இருந்திருந்தா இப்படி தனியா போன்னு சொல்லிருக்க மாட்டீங்கல்ல. உங்களுக்கு என் மேல அன்பு இருந்திருந்தா நீங்க என்னை இப்படியே அழ விட்டுருக்க மாட்டீங்க. என் மேல உங்களுக்கு அன்பு இருந்திருந்தா.
உடனடியா வர சொன்னேன்னு மகாமந்திரி திம்மரசுவையும் பண்டிதன் ராமகிருஷ்ணனையும் என்னோட விசேஷ அறைக்கு வந்து சேர சொல்லு. நான் இப்பவே இந்த கடமை அவங்க கிட்ட சொல்ல விரும்புறேன். நான் சின்ன மகாராணி திருமலம்பாவோட அம்மாவை சந்திக்க அவங்க ஊருக்கு போறேன்.
மகாராஜா, மகாராஜா, நீங்களும் என் கூட வரீங்கன்னு என்னால நம்பவே முடியல.
ஆமா மகாராணி, நான் உன் கூட வரப்போறேங்கிற விஷயத்த என்னாலையும் நம்பவே முடியல.
எனக்கு நல்லா தெரியும், ஒரு மகாராஜாவா இருந்துகிட்டு ராஜ தர்பாரை விட்டு அரச கடமைகளையும் விட்டு போறது சரியில்லை. இருந்தாலும் மகாராணி திருமலம்பாவோட பேச்ச நான் கேக் அதாவது என்ன சொல்ல வந்தேன்னா, மகாராணி திருமலம்பாவோட அம்மா இருக்காங்களே, அவங்களுக்கு உடல் நலம் சரியில்லை. அதனால எனக்கு தெரிஞ்சு நான் அவங்கள போய் சந்திக்கிறது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். அவங்க கூட நான் இருக்கணும். அதனால அங்க போகணும்னு முடிவெடுத்துட்டேன். என்ன சொல்றேன்னு புரியுதுல மந்திரியாரே?
ஆமா, புரியுது மகாராஜா. உங்க மாமியாருக்கு உடம்பு சரியில்லைன்னா நீங்க கண்டிப்பா போய் தானே ஆகணும். மகாராஜா, நீங்க தாராளமா போயிட்டு வாங்க. இங்க இருக்கிற பணிகளை நாங்க பாத்துக்கிறோம். மகாராஜா, நீங்க போறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்னு நினைக்கிறேன். நீங்க இங்க இல்லாத நேரத்துல மகாராஜாவோட அதிகாரத்தை யாருக்கு கொடுக்க போறீங்க? அதாவது உங்களோட கௌரவமான பதவியை யார் பாத்துக்க போறாங்க? நாங்க எல்லாரும் யாரோட உத்தரவுப்படி நடக்கிறது?
என்ன மந்திரியாரே இப்படி கேட்டுட்டீங்க? நீங்க தான் இருக்கீங்கல்ல. விஜயநகரத்திலேயே நம்ம அரசவையிலேயே எல்லார விடவும் மூத்தவர், எல்லார விடவும் விசுவாசமானவர், எல்லார விடவும் அனுபவசாலி நீங்க தானே. நம்ம ராஜ்யத்தோட காரியங்களை பத்தி உங்களை விட வேற யாருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அதனால நான் இல்லாத போது நம்ம ராஜ்யத்தை நீங்களே வழி நடத்துங்க.
நானா? என்ன சொல்றீங்க மகாராஜா? பண்டிதர் ராமகிருஷ்ணன் இருக்கும்போது என்னால எப்படி சமாளிக்க முடியும்? மகாராஜா, உங்க பதவியில இருக்க போறவங்க நம்ம அரண்மனைக்கு வர்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்ற திறமசாலியா இருக்கணும். அதுவும் நேர்மை தவறாம இருக்கணும். எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த கடமையை பண்டிதர் ராமகிருஷ்ணனால மட்டும்தான் செய்ய முடியும். மகாராஜா, இந்த காரியத்தை நம்ம அரசவையில இருக்கிற புத்திசாலியானவங்க மட்டும்தான் செய்யணும். அதான் பண்டிதர் ராமகிருஷ்ணன் இருக்கார்ல.
மந்திரியாரே, என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க?
என்ன பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க ஞானியாச்சே, புத்திசாலியும் கூட. உங்களுக்கு நம்ம அரசவையில சிறந்த தகுதியும் சிறந்த அனுபவமும் இருக்கே.
ஆ ஆமா.
உங்களை விட சிறந்தவர் வேற யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன். அப்புறம் நான் தான் உங்க கூட இருப்பேன்ல.
ம் பண்டிதனே ராமகிருஷ்ணா, மந்திரியாரோட கருத்தை பத்தி நீ என்ன நினைக்கிற? நான் ராஜ்யத்துல இல்லாத சமயத்துல நீ அந்த இடத்துல இருப்பியா?
இல்ல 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 மகாராஜா, என்ன முடிவு இது? பூக்கள் எப்பவும் கடவுளுடைய பாதங்கள்ல இருக்கிறதா சரியா இருக்கும். சிறப்பானதுன்னு அதுக்கு ராஜகிரீடத்தை வச்சிட முடியுமா என்ன? யாருக்கு நிறைய மதிப்பும் மரியாதையும் இருக்கோ அவங்க தான் ராஜபீடத்துல உட்கார முடியும். மக்களும் அதுக்கு சம்மதிக்கணும், அவரோட ஒத்துழைக்கணும். ஏன்னா இந்த பதவியை சமாளிக்கிறது ரொம்ப பெரிய விஷயம் ஆச்சே மகாராஜா. நான் அதுக்கு நிச்சயமா தகுந்தவன் கிடையாது. என்ன விட்டுடுங்களேன், அந்த பாரத்தை நான் சுமக்க முடியாது. அதுக்கான தகுதியும் எனக்கு இல்ல.
ம் உன்னோட கருத்து என்னவோ சரிதான். அப்படின்னா இந்த பதவி குருதேவர் தாத்தாச்சாரியாருக்கு தான் கிடைக்கணும்.
சரியான முடிவு. ஏன்னா அவர் அளவுக்கு இங்க பெரிய புத்திசாலியோ இல்ல அனுபவசாலியோ வேற யாரு இருக்காங்கன்னு கேக்குறேன். என்ன பொறுத்த வரைக்கும் ஆச்சாரியார் தாத்தாச்சாரியாரை தவிர உங்க பதவியில இருக்க வேற யாருக்குமே அருகதை கிடையாது.
இருந்தாலும் பண்டிதர் ராமகிருஷ்ணா, ஆச்சாரியார் ஆச்சாரியார்
அவர் பெரிய வித்வானாச்சே, முக்காலத்தையும் உணர்ந்தவராச்சே.
நம்ம ஆச்சாரியார்.
இந்த விஜயநகர மக்களே அவரை மகாராஜாவுக்கு நிகரா பூஜிக்கிறாங்களே மந்திரியாரே. இந்த பதவிக்கு ஆச்சாரியாரை தவிர வேற யாருமே தகுதியானவங்க கிடையாது. அதோட கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, வேற யாருக்காவது இந்த பதவியை ஒப்படைச்சிங்கன்னா ஆச்சாரியாருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு அவர் மனசு எவ்வளவு வேதனைப்படும். மகாராஜா அவர் மேல நம்பிக்கை இல்லாம வேற யாருக்கும் இந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்டாருன்னு வேதனைப்படுவார் இல்லையா?
ம், அதுவும் உண்மைதான். இந்த மாதிரி விஷயங்கள்ல குருதேவர் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவார்.
அதத்தான் நானும் சொல்ல வந்தேன். அவருக்கு ரொம்ப பிஞ்சு மனசு. அவர் எந்த விஷயத்தை எப்படி எடுத்துப்பாருன்னு யாரு கண்டாங்க? இதெல்லாம் வெறும் கொஞ்ச நாளைக்கு தானே மந்திரியாரே. மகாராஜா என்ன அங்கேயேவா தங்கிட போறாரு? நம்ம சின்ன மகாராணியாரோட பிறந்த வீட்டுக்கு போய் அவங்க மாமியாருடைய உடல் நலத்தை விசாரிச்சுட்டு திரும்பவும் அவர் பதவியிலே வந்து அமர போறாரு. அப்படிதானே மகாராஜா?
ஆமா, எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வந்துருவேன். அவங்கள நலம் விசாரிச்சுட்டு உடனடியா வந்துருவேன்.
பாத்தீங்களா, நான் சொன்னேன்ல. அதுவும் இல்லாம ஆச்சாரியாருக்கு துணையா நாம ரெண்டு பேரும் இருக்க போறோம்ல, எந்த ஒரு ஆபத்தையும் நெருங்க விட மாட்டோமே.
உனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கா ராமா?
அந்த கிழவன் தாத்தாச்சாரியாருக்கு
மகாராஜோட பதவி கிடைக்க போகுதா? திருடன் கையிலே பணப்பட்டி சாவி கொடுத்த மாதிரி ஆயிடாதா? எல்லாத்தையுமே சுத்தமா வழிச்சிருவாரு, மிச்சம் மீதி எதுவுமே இருக்காது.
இதுல இருந்து தப்பிக்க எனக்கு வேற வழியே தெரியல பட்டு. நீ ஒண்ணு கவலைப்படாத, எதுவும் ஆகாது. நான் அவரை கண்காணிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். அவரை எந்த மோசடியும் செய்ய விடவே மாட்டேன்.
இவ்ளோ பெரிய பதவி கிடைச்சதுக்கு அப்புறமா தாத்தாச்சாரியார் உன்கிட்ட இதெல்லாம் சொல்லிட்டு செய்வாரா என்ன?
எச்சு.